அனைவருக்கும் வணக்கம். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனியிந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர்வண்ணம் உருவதுண்டோ, மைவண்ணத் தரைக்கு போரில் மலைவண்ணத் அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் இங்கு கண்டேன். கம்பன். அதாவது லக்கணங்களை பற்றி எந்தெந்த நேரங்களிலே பிறந்தால் லக்கணம் மகத்துவமுடையது, சிறப்புடையது என்று சற்று பார்ப்போம். சோதிட சாஸ்திரங்களிலே சொல்லியிருக்கின்றபடி இரவில் பிறந்தால் சரலக்கினம் பலமும் மகத்துவமும் ஆகின்றது. சரலக்கினம் என்று சொல்லக்கூடியது மேடம், கடகம், துலாம், மகரம். இந்த இரவிலே இந்த நான்கு லக்கணங்களிலும் பிறந்து குருவர்க்கம் என்று சொல்லக்கூடிய குரு பார்வையும் குரு வர்க்கமும் அந்த லக்கணாதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடங்களிலே இருந்து பலப்பட்டால் அந்த சரலக்கணங்கள் மிகவும் மகத்துவமுடையதாகும். அது மட்டுமல்லாமல் திரலக்கணத்தை பற்றி பார்ப்போம் என்றால் திரலக்கணம் என்பது ரிடபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். இந்த லக்கணங்களிலே பிறந்தால் பகலில் பிறந்தால்தான் அதற்கு அதிகமான மகத்துவம் சிறப்பு இருக்குது என்று சோதிட சாஸ்திரங்களிலே சொல்லப்படுகிறது. அப்படி அந்த லக்கணங்களிலே பிறந்து, அதாவது ரிடபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த லக்கணங்களிலே பிறந்து அந்த லக்கணாதிபதி உச்சமும் பலமும் குருவர்க்கமும் குருபார்வையும் பெற்றால் அந்த ஜாதகர் மேற்சொன்ன லக்கணங்கள் படி அதிகமான நற்பலன்களையே அடைவார் என்பது. அது மட்டுமல்லாமல் சந்தியா வேலை என்று ஒரு வேலை வருகிறது. சந்தியா வேலை என்றால் உதயத்துக்கு பின்னும் நாற்பத்தெட்டு நிமிடங்களும் அஸ்தமனத்துக்கு பின்னும் நாற்பத்தெட்டு நிமிடங்களும் சந்தியா வேலை என்று சொல்லக்கூடியது. அந்த சந்தியா வேளையிலே மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு ராசிகளிலும் சந்தியா ராசி இந்த ரா வேலைகளில் பிறந்து குருவர்க்கம் என்று சொல்லக்கூடிய குரு பார்வையும் குரு நல்ல இடங்களிலே இருந்து பார்த்தால் அந்த உபயலக்கணங்களும் பலம் அடைகிறது. அது மட்டுமல்லாமல் ஓரை மீதினில் தூயர் மே உதயநாதனை துச்சமாகவே ஓரை மீதினில் தூயர் மேவிட சிதைவிலா முழு பார்வை செய்ய வெண்திங்கள் கேந்திரன் திகழ வந்துள்ளான் ததையும் நான் மலர் தாமமோடகி தாவு தூபமும் சாறு மோதியாய் நிதியும் ஆடையும் ஆயுளானது நிறைய எய்தியே நீடு வாழ்வனே. அத்தனுடைய பொருள் என்னவென்றால் உதயநாதன் என்று சொல்லக்கூடிய லக்கணாதிபதி உச்சம் என்றும் வெண்திங்கள் என்று சொல்லக்கூடிய பூர்வமதி கேந்திரங்களிலே இருந்து அந்த அந்த லக்கினத்தை சுபக்கிரகங்கள் பார்த்தால் அந்த ஜாதகர் ஆயுள் அதிகமும் நிதி வசதியும் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வார் என்பது. அது மட்டுமல்லாமல் இடபம் மேடம் நண்டு இம் மூன்று ராசியும் படரும் லக்கினம் ஆக அதனுளே தொடரும் ஆ விட ராகுர சூழ்ந்திட படரும் உத்தமம் என்று பகர்வரே. மேடராசி மேடலக்கினமும் ரிடபலக்கினமும் கடகலக்கினத்தில் ஒருவர் பிறந்து அந்த லக்கினத்திலே ராகு இருந்தால் அந்த ஜாதகர் பிரபல யோகங்களை அனுபவிப்பார் என்பது.